காற்றிலே கலந்து வரும் நமச்சிவாய மந்திரம், கடலலையும் மோதி வரும் நமச்சிவாய மந்திரம், உள்ளத்திலே உருகி வரும் நமச்சிவாய மந்திரம், வெள்ளம் போல பொங்கி வரும் நமச்சிவாய மந்திரம். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. சித்த சுத்தி தந்தருளும் நமச்சிவாய மந்திரம், பக்தரெல்லாம் ஓதுவது நமச்சிவாய மந்திரம். தீவினையை போக வைக்கும் நமச்சிவாய மந்திரம், தீனர்களை காத்தருளும் நமச்சிவாய மந்திரம். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அலையும் மனத்தை அடக்கிவிடும் நமச்சிவாய மந்திரம், நிலையான செல்வம் தரும் நமச்சிவாய மந்திரம். பக்த ஜனம் பிரிந்து ஓதும் நமச்சிவாய மந்திரம், பந்தங்களை பறித்து செல்லும் நமச்சிவாய மந்திரம். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. திருவேரர் ஓதுவதும் நமச்சிவாய மந்திரம், குருநாதர் கூறியதும் நமச்சிவாய மந்திரம். அன்பருக்கு உகந்த மந்திரம் ஆதியான மந்திரம், நம்புவோர்க்கு நன்மை தரும் நமச்சிவாய மந்திரம். உலகெல்லாம் முழங்க வேண்டும் நமச்சிவாய மந்திரம், இசையெல்லாம் புகழ்ந்து பாடும் நமச்சிவாய மந்திரம். காற்றிலே கலந்து வரும் நமச்சிவாய மந்திரம், கடலலையும் மோதி வரும் நமச்சிவாய மந்திரம். ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.